எடுபடியார் இப்போ கிளம்பிக்கிறாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். முதல்ல உன் கட்சியை மீள்றா. ஜெயலலிதா விட்டு போன கட்சியை முதல்ல அத்தை மீளு, மீண்டுக்கணும் அதை முதல்ல. சசிகலா கிட்ட கொஞ்சம் இருக்குது, தினகரன் கிட்ட கொஞ்சம் இருக்குது, ஓ பன்னீர்செல்வம் கிட்ட கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் அந்த மொத்தத்தை சேர்த்து போய் பிஜேபி கிட்ட அடமானம் வச்சானுங்க. அடமானத்தை பிஜேபி கிட்ட வச்சு அடமானத்தில் இருக்கிற அதிமுக முதல்ல மீட்டுன்னு வா, அப்புறம் மக்களை மீட்டுன்னு வருவேன். நம்ம தலைவர் என்ன ஸ்டைலில் ஆரம்பிச்சாரோ இவரும் பேண்ட்லாம் போட்டுக்கினாரு, இவர் ஆவ கையெல்லாம் ஆட்டுறாரு. இந்த மூஞ்ச பார்த்தாலே யாரும் ஓட்டு போட மாட்டான். ஓட்டு போடுற மூஞ்சாத. அதனால நீ எல்லாம் போய் படுங்கடா, உன் கதெல்லாம் இனிமேல் வேவாது. நெஞ்சு நிமித்தி நாங்கள் ரோட்டுக்கு போவோம், மக்களை சந்திப்போம். நேற்றைய தினம் இதே இடத்தில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. அது உண்மையா இருந்தா கூட பரவாயில்ல, வேணுமென்ட்டு திமுக மீது பழி சுமத்தக்கூடிய அளவிற்கு ஏதோ பேருக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி பொதுமக்கள் மத்தியில ஏதோ ஒரு பெரிய நல்ல பேர் எடுத்துக்கணும்னு சொல்லி நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. இது அதிமுகவுடைய பாலிசி. எப்படின்னா 5 வருஷம் கம்னு வந்துருவாங்க, ஒரு 4.5 வருஷம் ஆள் இருக்கிற இடமே தெரியாது அதிமுக. வேஷ்டினா கூட மடிச்சு பானையில சொறி வச்சிருவான், ஆளே இருக்க மாட்டான். ஆனா அந்த 4.5 வருஷம் முடிஞ்சது முடிஞ்சோடனே அடுத்த எலெக்ஷன் வருது பாரு, அதுக்கு முன்ன கிளம்புவான். பானையில சொறி வச்ச வேஷ்டிலாம் எடுத்து கட்டிக்குவான். எல்லா ஊர்லயும் ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்ட்டு வருவானுங்க. அதனால இதெல்லாம் எடுபடாது நாட்டுல. நம்மளாம் நெஞ்சு நிமித்தி தைரியமா ஊர் உள்ள போலாம். அவ்வளவு சாதனைகள் நம்ம செய்திருக்கிறோம். நேற்று ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவமனையில இந்த ஸ்கேன்லாம் இல்லை, டாக்டர் இல்லைன்னு ஒரு போராட்டம். அதுக்கு போராட்டத்துக்கு காரணம் இவ்வளவு பேர் வந்துருக்கீங்க. நீங்க போய் இப்ப போய் பாருங்க. ஏன் இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன் போய் பாருங்க. இன்னைக்கு இந்த மருத்துவமனை 7 மருத்துவர் இருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் மகப்பேறு விடுப்புல போயிருக்கிறாங்க. ஒரு அம்மா ஒரு நாளுக்கு சரியா 785 நபர்கள் சிகிச்சை பெறுறாங்க இப்ப அந்த ஹாஸ்பிட்டல்ல. கடந்த 3 மாசத்துல மட்டும் 1032 நபர்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து கொடுத்துருக்குறோம். 81 நபர்களுக்கு ஸ்கேன் எடுத்துட்டு இருக்கிறாங்க, 81 பேருக்கு. இது உண்டா இல்லையான்னு நீங்க கூட நாளைக்கு கூட செக் பண்ணிங்க, இப்ப போய் செக் பண்ணிங்க. இதெல்லாம் முற்றிலும் பொய். திமுக மீது அபாண்டமாக பொய் சொல்லி பொதுமக்கள் மத்தியில திமுக அரசுக்கு, நம்முடைய முதல்வருக்கு, கட்சிக்கு அவமானம் ஏற்படுத்தணும், தப்பான பிரச்சாரம் பண்ணிருக்கிற கட்சி தான் அதிமுக என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இந்த பட்டா பிரச்சனை சொன்னாங்க. போன 10 வருஷம் யோகிய மாதிரி பேசுறீங்களே, 10 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது யாரு? நீங்க தானே. இந்த ஊர்ல இந்த இடத்துல ஒரு ஆளுக்கு பட்டா கொடுத்தேன்னு சொல்லு.
சொல்ல முடியுமா? பட்டா கொடுக்க கூடாது உத்தரவு போட்டது அதிமுக. பெல்ட் ஏரியாவில பட்டா வாங்க முடியல சிஎம்டி லிமிட்ல. இப்ப நம்ம தலைவர்கிட்ட நம்ம சொல்லி, முதலமைச்சர்கிட்ட சொல்லி, இது நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, இப்ப நம்மளால தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு விமர்சனம் ஆகி போச்சு. எல்லா நகரங்கள், பேரூராட்சி, மாநகராட்சியில சுத்தி இருக்கிற அந்த பெல்ட் ஏரியாவில் தடையை உடைத்து பட்டா கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டு நீ 6 லட்சம் பேருக்கு பட்டா இப்ப ரெடி ஆயிட்டு இருக்குது. உடனே எல்லாரும் கொடுக்க போறோம். இப்ப நம்ம ஏரியால கூட இந்த பட்டா, இப்ப அந்த குரோம்பேட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் 136 கோடி ரூபாயில ஒரு மிகப்பெரிய மாவட்ட மருத்துவமனை அறிவிச்சு கட்டணம்லாம் முடிஞ்சு போச்சு. காலையில கூட நான் ஆய்வு பண்ணேன். இந்த மாச கடைசியில அந்த ஹாஸ்பிட்டல் திறக்கிறதுக்கு தலைவர் வர போறார். அது பக்கத்துல மிகப்பெரிய ஒரு விழாவை ஏற்படுத்தி பண்ணி 25,000 குடும்பங்களுக்கு பட்டா வழங்க இருக்கிறோம் என்ற செய்தியை இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். 2006-11 நம்ம தான் பட்டா கொடுத்தோம், உங்களுக்கு தெரியும். அப்ப காஞ்சிபுரம் மாவட்டமும் செங்கற்பட்டு மாவட்டம் ஒரே மாவட்டமா இருந்தது. நானும் அப்ப அமைச்சர், தொழிலாளர் துறை அமைச்சராக இருந்தேன். சத்தியமா சொல்றேன், இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் 62,000 பேருக்கு பட்டா கொடுத்த ஒரே தலைவர் கலைஞர். இதுல ஒரு 5,000 20,000 பேருக்கு அடங்கல அதை விட்டாங்க. அதை விட ஒரு 7,000 8,000 பேருக்கு பேசி கொடுத்துருக்குறோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? திருப்போரூர், இதே திருப்போரூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தி 3,500 ரூபாய் பட்டா கொடுத்தோம். செய்யூர்ல ஒரு மிகப்பெரிய விழாவை நடத்தி அங்க ஒரு 2,000 பேருக்கு பட்டா கொடுத்தோம். ஒரு 3 மாசத்துக்கு முன்ன செங்கல்பட்டுல நம்ம முதலமைச்சரே வந்தாரு, 14,000 பேருக்கு பட்டா கொடுத்தோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? இதே திருப்பெரும்புதூர் தொகுதியில, செல்வ பெருந்தகை தொகுதியில ஒரு 5,000 பேர் குன்றத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தி பட்டா கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கடந்த காலங்கள். இப்ப இந்த மாட்சி வந்ததுக்கு அப்புறம். ஆனா நேற்றுக்கு ஒரு மேடை போட்டுட்டு பொதுமக்கள் மத்தியில ஏதோ ஒண்ணு நீ பேசுறதெல்லாம் எடுத்துக்க முடியாது. எடுத்துக்குவாங்களா? நான் யாருக்கும் பட்டா தரல, நீ ஏன் கொடுத்து, ஏன் கொடுக்கல? 10 வருஷம் நீ தான் ஆட்சியில் இருந்த, பெல்ட் ஏரியால தடையை நீக்கி கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல? அந்த அம்மா ரொம்ப வேகமா பேசிட்டு போயிடறாங்க. அந்த அம்மா கதை நாங்கள் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அது எங்க மாமா வெற்றி கொண்டானையும் இறந்த கூக்கா செல்வன் பார்த்தா இருப்பார், அவரை கேட்டா தெரியும் இந்த அம்மா யோகி தம்சத்தை. இன்னொரு தெரியுமா உங்களுக்கு, மேற்கால் இடத்துல பட்டாவே கொடுக்க கூடாதுன்னு கோர்ட்டு உத்தரவு. நிறைய குடும்பங்கள்ல இதே தொகுதியில 3,000 4,000 பேரு மேற்கால குடும்பம் போட்டு கரண்ட் இல்லை. நான் கோர்ட்டுக்கு போனேன், அந்த ஆணை வாங்கி வந்திருக்கிறேன். எங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்திருக்குது. இன்னும் ஒரு 10 நாள்ல யார் யாரெல்லாம் மேய்க்கால் இடங்கள்ல குடி இருந்து மின்சாரம் இல்லையோ அந்த குடும்பங்கள்லாம் மின்சாரம் வாங்க போகிற ஆட்சி திமுக ஆட்சி இருந்தா நீங்க மறந்துடாதீங்க, கொடுக்க போறோம்.
அது மட்டும் இல்ல, இந்த நெமிலி ரோடை பத்தி சொன்னாங்கல்ல, இந்த சாலை எடுத்து வந்தது நான் தான். ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குதா இல்லையா? நம்ம ஆரம்பிச்சு இவனுக்கு போடவே இல்லை. 2011-16 விரைவுபடுத்தி போடணும்னு சொல்லி அதிமுக ஆட்சியில இதே திருப்போரூர்ல நானே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணேன். மறந்துருக்க மாட்டீங்க. வேக வேகமாக போட்டாங்க. இப்ப சாலை விரிவாக்கத்துக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை தெரிஞ்சுக்கினானுங்க அவனுங்க. தெரிஞ்சுக்கின்னு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டா நம்மளுக்கு பேர் வந்துடும்னு சொல்லி நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிறாங்க. நம்ம தான் அது கொண்டு வந்திருக்கிறோம். விரைவில் அந்த சாலை அகலப்படுத்தி போட இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். யோகிய மாதிரி பேசுறீங்களா? சிங்கப்பெருமா கோயில்ல ஒரு பாலம் போட்டோம் நம்ம தான். 10 வருஷமா நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க. அந்த சிங்கப்பெருமா கோயில் உள்ள ஒரகடத்துக்கு போகவே முடியாது. ஒரகடத்துல இருக்கிற வண்டி வெளியே வர முடியாது. எப்ப பாரு ஒரே டிராபிக் ஜாம். அனுபவிச்சுக்கிறீங்களா இல்லையா? இப்ப நம்ம வந்ததுக்கு அப்புறம் பிரமாதமா அந்த ரவுண்டு பாலம் போட்டு இன்னைக்கு டிராபிக்கே இல்லாம சிங்கப்பெருமாள் கோயில்ல அந்த பாலத்தை அமைத்து தந்தது யாரு? திமுக ஆட்சி. ஞாபகம் வச்சுக்கோ. நீ பண்றது தானே, ஏன் பண்ணல? அது மட்டும் இல்ல, பிவி இந்த நம்ம பிவி களத்தூர் யார் வந்துக்கிறீங்க? யாரும் வந்துக்கிறீங்களா? ரயில்வே மேம்பாலத்தை நம்ம முடிச்சிட்டோம் 2006-11 அந்த பாலத்தை போறது வக்கு இருக்குது அவங்களால. நாங்க வந்ததுக்கு அப்புறம் பூஜை போட்டு முக்காவாசி வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் 3 மாசத்துல அந்த பாலத்தை நம்ம திறக்க போறோம். உண்டா இல்லையா? படப்பையில போய் பாருங்க, நாம தான் எடுத்துட்டு வந்தோம், கடப்பில் போட்டானுங்க. இப்போ ஒரு 25 நாளைக்கு முன்ன வேலை வச்சு அந்த பாலத்தை திறந்தோம். அங்க டிராபிக்கே இல்லை. இவங்க வந்து நம்மளை பத்தி குறை சொல்றாங்க. இன்னொரு கதை கேளுங்க, அது பாலாஜி பேசல. இப்ப நம்ம தொகுதியில பொறுப்பா, நம்ம பகுதியில இந்த ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான ரோடு இருக்குது. போன 10 வருஷத்துல ஒரே ரோடு போட்டான்ல இந்த ஃபாரஸ்ட்ல ரோடு. நீ பாலாஜி பேச வேண்டியது பேசல அவரு. நாங்க வந்து எத்தனை ரோடு போடுறது தெரியுமா ஃபாரஸ்ட்ல? திருப்பூர் மாம்பாக்கம் செம்பாக்கம் வனச்சாலை போட்டு முடிச்சிட்டோம். வண்டலூர் கேளம்பாக்கம் சிறுசேரி சாலை போட்டு முடிச்சுட்டு இருக்கிறோம். எச்சூர் திருப்போரூர் வனச்சாலை போட்டு முடிச்சிட்டோம். காயார் தையூர் வனச்சாலை போட்டு முடிச்சிட்டோம். மடையத்தூர் இல்லலூர் போட்டோமா இல்லையா? போட்டோம். சிறுசேரி தாழம்பூர் காரண வனச்சாலையை போட்டுட்டோம். மயிலை ராயமங்கலம் வனச்சாலையை போட்டு முடிச்சிருக்கிறோம். ஜிஎஸ் சாலை திருக்கழுக்குன்றம் வனச்சாலை போட்டு முடிச்சிட்டோம். செங்கற்பட்டு பிவி களத்தூர் சாலை போட்டு முடிச்சிருக்கிறோம். 10 வருஷமா போறதுக்கு வக்கு இல்லை உனக்கு. நம்ம ஆட்சி வந்த 4 வருஷத்துல வனத்துறையினுடைய அனுமதி பெற்று இவ்வளவு ரோடு போட்டிருக்கிறோம். என்ன பண்ணல நாங்க? சொல்லு பார்க்கலாம். இந்த மின் கட்டணம் உயர்ந்து போச்சுன்னு சொன்னேன், அதுக்கு யார் காரணம்? ஜெயலலிதா இருக்கிறவங்க ஏறிச்சா? பிஜேபி ஆட்சி உதய மின் திட்டம்னு ஒன்று எடுத்து வந்தாங்க.
இதில் கையெழுத்தே போடக்கூடாது, ஜெயலலிதா போட மாட்டேன்னுச்சு, நம்ம தலைவர் போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இது வந்து போட்டுட்டா உங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும், மாநில உரிமை நாங்கள் விட்டு தர மாட்டோம்னு சொல்லி அந்த மின் திட்டத்தில் கையெழுத்தே போடல அதிமுக. இது எடப்பாடி ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அந்த மின்துறை அமைச்சர் தங்கமணி எடுத்து போய் தட மாதிரி போய் கையெழுத்து போட்டு வந்தாங்க. இன்னைக்கு மின்சார கட்டணம் அதிகமாக உயர்ந்தது காரணமே அதிமுக ஆட்சி தான் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. யோகிய மாதிரி பேசுகிறாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம திருக்கழுக்குன்றம் பேரூராட்சிக்கு 4 வருஷத்தில் 80 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறோம். நம்ம திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தில் மட்டும் 170 கோடி ரூபாய்க்கு மேலே வேலை பார்த்துருக்குறோம். சாலைகள், வடிகால்கள்லாம் அமைச்சு தந்திருக்கிறோம். மாமல்லபுரத்தில் 18 கோடி 41 லட்ச ரூபாய் சாலைகள்லாம் போட்டிருக்கிறோம். அது இல்லாத திருப்போரூர் பேரூராட்சியில் மட்டும் 75 கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி பணிகள் நடைபெற்றிருக்கிறது. சொல்கிறேன், திருப்போரூர் ஊராட்சியில் 216 கோடி ரூபாய்க்கு கிராமங்களில் சாலை, குடிநீர் வசதி, வடிகால் அமைச்சு தந்திருக்கிறோம். இந்த 4 வருஷத்தில் இந்த தொகுதியில் மட்டும் 555 கோடி 3 லட்சம் ரூபாய்க்கு பல்வேறு பணிகளை செய்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. மந்திராதிங்க. இப்போ மாமல்லபுரத்தில் 10 வருஷமா நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க. 2006-11 பஸ் ஸ்டாண்டு உள்ளே போடுறதுக்கு எடுத்து வந்தோம். ஒரு அப்ஜெக்ஷன் வெளியே எடுத்து வந்து போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அப்ஜெக்ஷன் போட முடியல. 10 வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தீங்களே, சனி ஞாயிறு கிழமையில மாமல்லபுரம் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியுமா? எல்லாம் சென்னையில் இருக்கிறவங்க மற்ற ஊருங்கெல்லாம் டூருக்கு வரும்போது மாமல்லபுரம் வராங்க. 10 வருஷமா ஒன்றையும் கைட்டில் திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 4 வருஷத்தில் 120 கோடி ரூபாயில் பிரமாதமான பேருந்தை இன்னைக்கு மாமல்லபுரம் வெளியே போட்டிருக்கிறோம். போய் பாருங்க, நீங்கள் போய் பாருங்க. நெமிலி கடல் நீர் குடிநீர் ஆக்கிற திட்டம் ஏற்கனவே கொண்டு வந்தது ஜெயலலிதா கொடி அசைச்சு எடுத்து வந்த திட்டம் எடுத்து வந்து நம்ம ஜெயலலிதா கொடி அசைச்சு தொடங்கி வச்சாங்க. இப்போ 400 MLD 2500 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த கடல் நீரை குடிநீராக்க திட்டத்தை தலைவர் தொடங்கி இருக்கிறாரு. பணிகள் இன்னைக்கு வேகமாக நடக்குது. பெரும்பாக்கத்தில் 50 கோடி ரூபாய் மதிப்பில் 100 படுக்கைகள் கொண்ட அரசு மருத்துவமனை. முட்டுக்காட்டில் கலைஞர் பன்னாட்டு மாநாட்டு மையம் கிட்டத்தட்ட 520 கோடி ரூபாயில் வேலை நடந்துருது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் போட்டானுங்கம்மா. எந்தவித அடிப்படை வசதியும் கிடையாது. லேசாக மழை பெஞ்சாலுமே முட்டியாளவு தண்ணி வந்துடும், உள்ளவே யாரும் போக முடியாது. நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி எந்தெந்த பிரச்சனை இருந்தோ அதெல்லாம் தீர்த்து இன்னைக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவிற்கு இன்னைக்கு அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை சிறப்பான முறையில் அமைத்து தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அது மாதிரி செங்கல்பட்டில் உள்ளவே போக முடியாது. அங்கேயே பஸ் ஸ்டாண்டு, அங்கேயே பஸ் டெப்போ, ஊர் உள்ளவே. இந்த போக்குவரத்தெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி ஊருக்கு வெளியே 130 கோடி ரூபாய் மதிப்பில் பேருந்து நிலையம், பஸ் டெப்போ கொண்டு வந்து 90% வேலை முடிஞ்சிருக்குது. நீங்கள் ஒன்றா போய் பாருங்கள். இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் அந்த பஸ் ஸ்டாண்டை திறக்க போகிறோம். இவ்வளோ வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம். இவ்வளோ வேலையை நாங்கள் பார்த்துருக்குறோம் இந்த பகுதியில் மட்டும். இது இங்கே மட்டும் இல்லை, சின்ன கிராமங்கள் முதல் பெரிய மாநகராட்சி வரை மக்களின் அடிப்படை தேவைகளை எல்லாம் முழுவதுமாக நிறைவேற்றி தந்திருக்கிற ஒரே முதல்வர், நம்பர் 1 முதல்வர் நம்முடைய தலைவர் மட்டும்தான். நான் என்ன சொல்றேன், இப்போ அவர் கிளம்பிக்கிறார். யாரு? எடப்பாடியார் இப்போ கிளம்பிக்கிறாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். முதல்ல உன் கட்சியை மீள்றா. ஜெயலலிதா விட்டு போன கட்சியை முதல்ல அத்தை மீளு, மீண்டுக்கணும் அதை முதல்ல. சசிகலா கிட்ட கொஞ்சம் இருக்குது, தினகரன் கிட்ட கொஞ்சம் இருக்குது, ஓ பன்னீர்செல்வம் கிட்ட கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் அந்த மொத்தத்தை சேர்த்து போய் பிஜேபி கிட்ட அடமானம் வச்சானுங்க. அடமானத்தை பிஜேபி கிட்ட வச்சு அடமானத்தில் இருக்கிற அதிமுக முதல்ல மீட்டுன்னு வா, அப்புறம் மக்களை மீட்டுன்னு வருவேன். நம்ம தலைவர் என்ன ஸ்டைலில் ஆரம்பிச்சாரோ, இவரும் பேண்ட்லாம் போட்டுக்கினாரு, இவர் ஆவ கையெல்லாம் ஆட்டுறாரு. இந்த மூஞ்ச பார்த்தாலே யாரும் ஓட்டு போட மாட்டான். ஓட்டு போடுற மூஞ்சாத. அதனால நீ எல்லாம் போய் படுங்கடா, உன் கதெல்லாம் இனிமேல் வேவாது. நெஞ்சு நிமித்தி நாங்கள் ரோட்டுக்கு போவோம், மக்களை சந்திப்போம். மக்கள் பிரமாதமாக இருக்கிறாங்க. இப்போ ஒன்றிணைவோ இப்போ உறுப்பினர் சேர்க்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு. இன்னும் நம்ம ஆளுங்க நிறைய பேர் அதில் ஈடுபடல. தயவுசெய்து வருகை தந்திருக்கிற நம்முடைய தோழர்கள் அன்போடு சொல்லிக்கொள்வது, 2026 இந்த கனவுகள்லாம் ஓய்ச்சிடணும். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும். நம்முடைய முதலமைச்சர் 2வது முறை ஆட்சிக்கு அமைக்கணும். 7வது முறையாக திமுக ஆட்சி பொறுப்புக்கு வரணும். அதனால் வீடு வீடாக போய் உறுப்பினர் சேருங்க, தெரிஞ்சு போயிடும். அதில் இப்போ 5000 தான் சேர்த்துருக்கிறீங்க அந்த தொகுதியில். 7000 ஆயிடுச்சா? இல்லை, 5000 தான், 7000 வந்துருக்குது. ஆக 2-3 நாளில் கடகன்னு சேர்த்து இந்த நம்ம மாவட்டத்திலே அதிகமான உறுப்பினர் சேர்த்த தொகுதி திருப்பூர் தொகுதி என்ற பெயரை பெறக்கூடிய அளவிற்கு அந்த பணியை நம்முடைய தோழர்கள்லாம் மிகச்சிறப்பாக செய்து தர வேண்டும் என்று கேட்டு, ஆக நேற்று தான் சொன்னேன், முந்தா நேற்று பேப்பரில் பார்த்தோம்னா இனிமேல் இவங்களை விடுற மாதிரி இல்லை. நீ எங்கே போராட்டம் நடந்தாலும் சரி, மறுநாளே அங்கே ஒரு கூட்டத்தை போட்டு உங்கள் கதையெல்லாம் நாராய்ச்சிருவோம். ஜாக்கிரதை. தேர்தல் நேரத்தில் நாங்களும் விடுற மாதிரி இல்லை உன்னை. இந்த பொய்யெல்லாம் ஜனங்க மத்தியில் எடுபடாது. அதனால் முந்தா நேரத்து தான் நான் சொன்னேன், ஒன்றிய செயலாளர்கிட்ட, பேரூர் செயலாளர்கிட்ட. ஆக நான் நினைத்ததை விட மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிற என்னோட அன்பு தம்பிகளுக்கு, கழக நிர்வாகிகளுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி, ஆக கடுமையாக உழைப்போம், எதிரியை வீழ்த்துவோம், அதற்கான பணியை இன்றைய நாம் தொடங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.